tamilnadu ல கிராமப்புறத்துலலாம் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ட்டு. இதை வந்து என்னடா தேர்தல் நடத்துல சம்மந்தமே இல்லாத பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்மந்தம் இருக்கு. என்ன சம்மந்தம்னு பாத்தீங்கன்னா, இது யாருக்கு பொருந்தும்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் பொருந்தும். காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்து தமிழகத்துல பத்தாண்டுகள் வனவாசம் சென்ற செல்ல வேண்டிய நிலையில இருந்தாங்க. வனவாசத்துலதான் இருந்தாங்க. பத்தாண்டு காலம் தமிழக மக்கள் இவங்களை வந்து ஆட்சி கட்டிலே அமர்த்தல. இவங்களை மட்டும் இல்ல, இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சியில இருக்கவங்க யாருமே வந்து ஆட்சி கட்டில வந்து அமர்த்தல. அதனால என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஆஹ் மத சார்பின்மையும் கூட்டணின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணிட்டு அதுல வந்து திமுக உட்பட ஒரு பதிமூணு கட்சிகள் இருக்கு. அந்த பதிமூணு கட்சிகளுக்கு வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டா கொடுத்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதாப்பா இது வச்சுக்கோ, இன்னைக்கு நம்ம எப்படின்னா ஜெயிச்சாகணும். காரணம்னு பாத்தீங்கன்னா பத்தாண்டுகள் ஆட்சியில இல்ல, நம்ம இந்த முறை ஜெயிச்சே ஆகணும், கட்டாயம் வென்றே ஆகணும்ட்டு இந்த மாதிரி பண்றாங்க. ஆஹ் அன்னைக்கே வந்து அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன்ல யாருமே சம்பாதிக்காத நிலை. திமுக கூட்டணி கட்சி, திமுக நிர்வாகிகளும் சரி, திமுக கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளும் வந்து ஆஹ் எந்த விதத்திலையும் சம்பாதிக்க முடியாத நிலையில இருந்தனால சரி ஒத்துக்கிட்டாங்க. சரி, காலம் மெல்ல மெல்ல நகர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே தான் பேசுறாங்க. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, பத்தாண்டுகள் ஆட்சியில் இல்ல, சரி இதுதான் நமக்கான நேரம், சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தனால ஆஹ் அவர்கள் அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திமுக கூட்டணி கட்சிகள் அன்னைக்கும் சம்மதிச்சிட்டாங்க கொஞ்சம் தொகுதிகள்ல வந்து போட்டியிடுறதுக்கு. ஆனா இன்னைக்கு வந்து நிலை வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாமளும் வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணி கட்சிகளும் சரி திமுகவும் சம்பாரிச்சுட்டாங்க, திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் வந்து நல்லா சம்பாரிச்சுட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்துல வந்து அவங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கடந்த முறை போட்டியிட்டதை விட அதிகமான தொகுதி வேணும், அதிகமான தொகுதி வேணும்னு ஆஹ் பேச்சுவார்த்தைக்கு போன அனைத்து கட்சிகளும் வந்து திமுக தலைமையிட்ட வந்து கோரிக்கை வச்சோம்னா பிரஸ் மீட்ல கேட்க முடியுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கான காரணம் வந்து கடந்த முறை முதல்ல வந்து கடந்த முறை திமுக கூட்டணி கட்சிகள் ஆஹ் எத்தனை தொகுதி திமுக அரசு கொடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்திரலாம். திமுக வந்து இருபது தொகுதியில கண்டெஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி வந்து காங்கிரஸ்க்கு வந்து பத்து தொகுதிகள், புதுச்சேரி உட்பட பத்து தொகுதிகள் தராங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு தொகுதி, விடுதலை சிறுத்தைகள் சிபிஎம் சிபிஐக்கு தலா இரண்டு தொகுதிகள். அதே மாதிரி வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு தொகுதி, ஐஜேகேக்கு ஒரு தொகுதி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி. இந்த மாதிரி வந்து கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வந்து இருபது தொகுதி, திமுக வந்து இருபது தொகுதியும். டுவெண்ட்டி is to twenty ratio, அதாவது ஒன் is to one ratio மாதிரி டுவெண்ட்டி is to twenty ரேஷியோல வந்து அவனுக்கு இருபது இவனுக்கு இருபதுன்னு அவங்களுக்கு இருபது திமுக கூட்டணி கட்சிக்கு இருபதுன்னு முடிவு பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்படி இருக்க பட்சத்துல இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை வந்து திமுக கூட்டணி கட்சிகளை ஏற்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கல. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த சுச்சுவேஷன் என்ன பாத்தீங்கன்னா, அதிமுக சைட்ல வந்து bjpன்னு இருந்தது. இந்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்படுற பிளவுக்கு வந்து மறைமுகமா இன்னொரு காரணம் என்ன பாத்தீங்கன்னா அதிமுக சொல்லலாம். ஏன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக அன்னைக்கு இருந்தது admk bjp கூட்டணி. அதனால வந்து திமுக ஸ்ட்ராங்கா சொன்ன முடிஞ்சது. அந்த சைடு போனீங்கன்னா ஒண்ணு நீங்க அதிமுக வந்து bjp கூட்டணியில இருக்கு, நீங்க bjpயோட கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய நிலைமை வந்துரும், இல்லைன்னா தனியா நின்று திருப்பி வந்து தோல்வி அடைய வேண்டிய நிலைமை வந்துரும்னு சொல்லி ஏமாத்தி பயம்புறுத்தி வந்து கூட்டணிக்கு இழுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதிமுக bjpல இருந்து வெளியே வந்தனால அதிமுக எடுத்த ஒரு ஸ்ட்ராங் மூணே சொல்லலாம். இதை வந்து அதிமுக தலைமை எடுத்த பிரில்லியன் டிசிஷன் வந்து tamilnadu politics க்கு நல்ல டிசிஷன் வந்து அதிமுக இந்த முறை வந்து bjpல இருந்து வெளியே வந்தது. அப்படி இருக்க பட்சத்துல திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, அந்த சைடும் நம்ம போகலாம், அந்த சைடும் நம்மளோட தொகுதிகளை வந்து கேட்கலாம் அப்படின்ற ஒரு இது வந்தனால, ஒரு டிமாண்ட் வந்தனால திமுக கட்சிகளோட பிளவா அப்படின்னு பேச வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். இது மட்டும் இல்லாம திமுகவுக்கும் வந்து ஒரு தலைமையில ஒரு கத்தி தொங்குது. காரணம் என்ன பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஏற்கனவே போன மாதிரி இருபது தொகுதி தான் போட்டிட்டாங்க. இருபது தொகுதியிலேயே வந்து பத்து தொகுதிக்கு மேல வந்து இவங்களோட வாரிசுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆஹ் நமக்கே தெரியும், நம்ம வந்து ஒரு சாதாரண மக்கள் தான், சாதாரண ஒரு மனிதன் நான் தான், இந்த அரசியல்ல வந்து புலி அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிலாம் இல்ல, சாதாரண ஒரு மனுஷன் தான். அப்படி இருக்க பட்சத்துல எனக்கே தெரியுது கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதியில இவங்களோட வாரிசுகள் தான் இந்த முறை வந்து நிக்க போறாங்கன்ட்டு. ஆஹ் எல்லாம் வந்து போன முறை கொடுத்தவங்களுக்கே தான் இந்த முறை தர போறாங்கன்ட்டு அப்படி ஒரு பட்டியல் நானே ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் நடக்க போகுது, இந்த பத்து தொகுதியில இவங்க தான் நிக்க போறாங்க. அதை தாண்டி மீதி இருக்க பத்து தொகுதி தான் அந்த காலங்கால ஸ்டிக்கர் ஓட்டினவங்க, ஏதோ போன போதுன்னு ஏதோ சம்பாரிச்சவங்க, இப்ப சம்பாரிச்சவங்க, அந்த மாதிரி ஆளுக்கு இன்னொரு பத்து தொகுதி தர வாய்ப்பு இருக்கு. இந்த முறை வந்து பத்து தொகுதியில திமுக சின்னத்தில் நிக்க போறவங்க, திமுக நிக்க போறவங்க யாருன்னு சொல்ற பாருங்க. டி ஆர் பாலு அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில கண்டிப்பா நிப்பாரு. அதே மாதிரி வந்து கதிரானந்த் அவர்கள், இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக பொதுச் செயலரான துரைமுருகன் அவங்களோட பையன் தான் வந்து கதிரானந்த். அவருங்க வந்து கண்டிப்பா அந்த முறை அந்த வாரிசு நின்னுதான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து கலாநிதி வீராசாமி, இவர் யாருன்னா வந்து ஆற்காடு வீராசாமி அவர்களோட வாரிசு, சென்னை நார்த்ல கடந்த முறை நின்னாரு, இந்த முறையும் நிப்பாரு. அதே மாதிரி தயாநிதி மாறன் திமுக வாரிசு தான் வரும். அவர் வந்து இந்த முறை சென்னை சென்ட்ரல் நிப்பாரு. கடந்த முறை சென்னை சென்ட்ரல் நின்னாரு, இந்த முறையும் நிப்பாரு. அதுக்கப்புறம் வந்து கௌதம் சிகாமணி அமைச்சர், அதாவது அமைச்சர்னு சொல்லக்கூடாது, சமீபத்துல பதவி இழந்த எம்எல்ஏவான பொன்முடி அவர்களுடைய மகன் தான் வந்து கௌதம் சிகாமணி. அவர் வந்து கள்ளக்குறிச்சியில் நிற்பாரு. அதுக்கப்புறம் வந்து கனிமொழி அவர்கள் திமுக வாரிசு தான், அவர் அவங்க வந்து தூத்துக்குடியில வந்து கடந்த முறை நின்னாங்க, இந்த முறை நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் கார்த்தி சிதம்பரம், சிதம்பரத்தோட மகன் தான் வந்து கார்த்தி சிதம்பரம். இவங்க வந்து சிவகங்கை மாவட்டத்துல கண்டிப்பா நிப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஆண்டிப்பட்டி ராஜா தன்னோட இருப்பை வந்து காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வந்து திரு edapadipalanisamy, அன்னைக்கு இருந்த முதல்வரான edapadipalanisamy அவருடைய தாயை வந்து தரைக்குறைவா பேசினாரு தன்னோட இருப்பை உறுதி செய்யறதுக்காக. இன்னைக்கும் வந்து இருப்பை உறுதி செய்யறதுக்காக மறைந்த முன்னாள் முதல்வர், மக்கள் மனதில் என்றும் ஆண்டு கொண்டிருக்கும் பொன்மலை செம்மலான புரட்சி தலைவரை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து திரும்ப தரைக்குறைவா பேசியிருக்காரு. தன்னோட இருப்பை வந்து அவங்க கட்சிக்காரங்களுக்கு காட்டணும், பாருங்க என்ன எதிர்த்து அதிமுகவே போராடுது அப்படின்னு காட்டுறதுன்னு ஒரே காரணத்துக்காக மறைந்த ஒரு தலைவரை பத்தி வந்து இன்னைக்கு தரைக்குறைவா பேசியிருக்காரு ஆண்டிப்பட்டி ராஜா அவர்கள். நீலகிரியில போன முறை இந்த முறை அவருக்கு தான் தந்தாகணும்னு சொல்லி ஏற்கனவே உதயநிதி கிட்ட வந்து நீலகிரி திமுக நிர்வாகிகள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அரக்கோணம் அரக்கோணம்னு எடுத்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் சமீபத்துல இடி ரைட்லயே திமுக வந்து சிக்கி தவிக்குது. ஆஹ் ஆளுங்கட்சி தமிழகத்தோட ஒரு ஆளுங்கட்சி இடியில சிக்கி தவிக்குதுன்னா அது திமுகவோட கட்சியா தான் இருக்கும். ஆஹ் இவங்க இவர் மேல இடி ரைடு போகும்போது மார்ச்சூர்ல இருந்துலாம் வந்து பணத்தை எடுத்தாங்க. அதே மாதிரி வந்து இவங்க அன்னைக்கெல்லாம் வந்து இடி ரைடு போகும்போது இவருக்கு வந்து ஒரு பேர் வச்சாங்க கல்வி தந்தையாம். என்ன கல்வி தந்தை, என்ன கல்வியில மாற்றம் கொண்டு வந்தாருன்னு தெரியல. காமராஜர் அளவுக்கு என்ன மாற்றம் கொண்டு வந்துட்டாரா இல்லைன்னா என்ன கல்வி தந்தை, சம்மந்தமேல கல்வி தந்தைலாம் டேக் கொடுத்தாங்க. அதனால அந்த கல்வி தந்தைக்கு அவங்க சொல்ற கல்வி தந்தைக்கு இந்த முறை கண்டிப்பா சீட்டு கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா வந்து ஏற்கனவே இடி ரைடு இடி கேஸ் தொங்குது, அதனால சீட்டு கொடுத்துதான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன், இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்களும் திமுக வாரிசு தான். இவங்களுக்கு வந்து சென்னை சவுத்துல வந்து சீட்டு கொடுத்துதான் ஆகணும். இவங்க எல்லாருமே வந்து பத்து சீட் வந்து ஏற்கனவே கன்ஃபார்ம்டு. கடந்த முறை இருந்த இருபது தொகுதியில நம்மளாலேயே உட்காந்து ரிசர்ச் பண்ணா அந்த பத்து பேருக்கு இவங்களுக்கு தந்துருவாங்க. இதை மீறி இன்னும் ஒரு பத்து தொகுதிகள்ல இன்னும் ஒரு பல பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கே என் நேரு போன்ற மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்களா, அவங்களோட மகனுக்கு இந்த முறை சீட்டு தந்தாங்கன்னா அவங்களாம் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஆற்காடு வீராசாமியோட மகனும் சரி, பொன்முடி அவரோட மகனும் சரி, துரைமுருகனோட மகனும் சரி, இவங்களாம் வந்து எம்பி ஆகிட்டாங்க. அதனால வந்து கே என் நேரு அவங்களோட மகனும் வந்து எம்பி ஆகணும்னு அவருக்கும் ஆசை இருக்காதா என்ன? ஏன்னா வந்து உதயநிதி உட்பட இன்பநிதி வரையும் நீங்க வந்து திமுக இளைஞரணி மாநாட்டுல உட்கார வைக்கும் போது அதெல்லாம் பார்த்த கே என் நேரு அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ண கே என் நேருக்கு ஆசை இருக்காதா என்ன? அதனால அவரும் வந்து திருச்சியில வந்து கே என் நேரோட பையன் நிக்க வச்சு அழகு பார்க்கலாம்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இந்த முறை வந்து சில தொகுதிகளை ஒதுக்கக்கூடாதுன்னு திமுகவுடைய சில மாவட்ட நிர்வாகிகள் வந்து உதயநிதி கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அது எந்தெந்த தொகுதின்னு பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல ஐயுஎம்எல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போட்டிட்டாங்க. ஆனா இந்த முறை வந்து ஐயுஎம்எல் தரக்கூடாது, இந்த முறை வந்து திமுகக்கே தரணும்னு சொல்லி ராமநாதபுரம் ஒருவேளை வந்து இந்த இது நாம் தமிழர் இருந்து வந்த நிர்வாகியான அவருக்கு தரலான்னு பேசியிருப்பாங்க போல, பேர் மறந்துட்டேன். அவருக்கு இந்த முறை வந்து தரலான்னு அவரே வந்து கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாரா என்னன்னு தெரியல. ராமநாதபுரத்தை வந்து திமுக தரணும். அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த முறை போட்டிட்டாங்க. இந்த முறை வந்து விடுதலை சிறுத்தைக்கு தரக்கூடாது, ரவிக்குமார் தரக்கூடாது, ஆஹ் நாமளே போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி திமுக நிர்வாகிகள் வந்து உதயநிதி சொல்லியிருக்காங்க. இப்படி இத்தனை பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி வந்து கடந்த முறை இப்போ நம்ம ஆரம்பத்துல ஒரு லிஸ்ட் சொன்னோம் பாருங்க, எந்தெந்த தொகுதியில் எத்தனை தொகுதிகளை போன முறை வந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ஒதுக்குனதுன்னு. அதோட எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு தொகுதி வந்து அதிகமா கேட்கறாங்க. கேட்க தானே செய்வாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா சும்மா இருந்தா கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த முறை ஆளுங்கட்சியா மாட்டாங்க, எல்லாருமே காசு பாத்துறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கூட சமீபத்துல பிரம்மாண்ட மாநாடு உருவாக்கிட்டாங்க. அந்த மாநாட்டுல கூட முதல்வர் அவர்களை கூப்பிட்டு முதல்வர் அவர்களை கூப்பிட்டு காட்டிட்டாங்க, பாருங்க இவ்வளவு பெரிய கூட்டம் நாங்க திரட்டிட்டோம், இவ்வளவு பெரிய ஆள் உங்களுக்கு பின்னாடி வேணும்னா இந்த போன முறை கொடுத்த ரெண்டு தான் பத்தாது, இந்த முறை குறைஞ்சபட்சம் நாலாவது கொடுங்கன்னு கேக்குறாங்களாம். அதே மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து நியூஸ்ல எடுத்தோடனே போறாங்க இருபத்தோரு தொகுதி, மனசாட்சி இல்லைங்களாங்க. அவங்களே வந்து இருபதுல தான் போன முறை போட்டிட்டாங்க, இந்த முறை இருபத்தொன்னு கேட்டிருக்காங்கன்னு நியூஸ்ல எல்லாம் போட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல திமுக கூட்டணி, திமுக என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதே மாதிரி வந்து கொங்கு நாடு கட்சியும் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களும் ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி மாசத்துல ஒரு மாநாடு, அவங்களுடைய கூட்டத்தை காட்டுறதுக்காக அவங்களும் ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணி திமுக அழுத்தம் தர போறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஐயுஎம்எல் இந்தியன் யூனியன் முஸ்லீம் கொடுத்துதான் அவங்க. காரணம் என்ன பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து admk சைடுல எஸ்டிபிஐ எல்லாம் இந்த முறை சேர்ந்துட்டாங்க. கடந்த முறை தான் நீங்க வந்து ஏமாத்திட்டீங்க, bjp அந்த சைடு இருக்கு, நீங்க போக முடியாதுன்னு சொல்லி சிறுபான்மையின ஓட்டுலாம் எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லி எல்லாருக்கும் கம்மியான தொகுதி கொடுத்து ஏமாத்திட்டாங்க. இந்த முறை வந்து அவங்களும் டிமாண்ட் வைக்கிறாங்க, நாங்க கேட்கற தொகுதி எங்க கொடுத்துதான் ஆகணும்னு. ஏற்கனவே அவர் தலைவர் வந்து பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. அதனால வந்து அவங்களும் இந்த முறை குறைஞ்சபட்சம் ஒரு போன முறை ஒண்ணு போட்டிட்டாங்க, இந்த முறை ரெண்டு மூணாவது கேட்பாங்கன்னு தோணுது. அதுக்கப்புறம் வந்து இவ்வளவு இருக்க பட்சத்துல tamilnadu ல வந்து திமுக அரசு, திமுக வந்து திமுகவோட எம்பிஎஸ் வந்து நாடாளுமன்றத்துல என்னென்ன செஞ்சாங்கன்ற பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கும். கூட்டணி முடிவாகுதோ இல்லையோ, ஆனா வந்து எலெக்ஷன் வரதான் போகுது. இந்த இதே வருஷத்துல மே மாசத்துக்குள்ள நமக்கு மே மாசத்துல எப்படியும் ரிசல்ட் தெரிஞ்சிடும் யார் வந்து மத்தியில ஆட்சி அமைக்க போறாங்கன்னு. மக்கள், தமிழக மக்கள் வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களிச்சிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் வாக்களிச்சு சட்டப்பேரவை ஆஹ் சட்டப்பேரவை தேர்தலையும் வாக்களிச்சு ஆளுங்கட்சியை உருவாக்குனீங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமாக நிறைவேற்றினாங்களா, இல்லைன்னா வந்து மக்கள் மனசுல வந்து அவங்க என்னென்னலாம் ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த எல்லாமே வந்து முடிச்சு வச்சாங்களா நீங்க யோசிக்கணும். அன்னைக்கு இருக்க சூழ்நிலை என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக திமுக அதிமுக வந்து bjp யோட பி டீம் பி டீம்னாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒண்ணுதான் தெரியுது, இப்ப நடக்கிற சமீபத்துல நடக்கிற விஷயங்களை பார்த்தா வந்து DMK தான் வந்து bjp யோட பி டீம்னு தோணுது. காரணம் என்ன பாத்தீங்கன்னா bjp அதாவது திமுக வந்து மாநிலத்துல ஆட்சியில வந்த அப்புறம் மத்திய அரசோட திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ரொம்ப தீர்க்கமா இருந்தது வந்து DMK தான். குறிப்பா சொல்ல போனா செஸ் ஒலிம்பியாட், செஸ் ஒலிம்பியாட் வந்து எங்கேயோ நடக்க வேண்டியதை tamilnadu ல நடத்துனாங்க. அதுக்கு வந்து மோடி அவர்களை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டாங்க. அதே மாதிரி வந்து கேலோ India, கேலோ India க்கு வந்து உதயநிதி அவர்களே போய் மோடி அவர்களை கூப்பிட்டு வந்தாங்க கேலோ India க்கு. கேலோன்ற வார்த்தையை வந்து இந்தி வார்த்தை, இந்தி தெரியாத போடான்னு ஆட்சி வரதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பின்னாடி வந்து bjp யோட பி டீமா செயல்படுறதுனால கேலோ India க்கு ஒத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி வந்து எஃப் ஃபோர் கார் ரேஸ், நம்ம என்ன வந்து வல்லரசு நாடுன்னு நினைச்சுக்கிட்டாங்களா எஃப் ஃபோர் கார் ரேஸ்க்கு, அதுக்கெல்லாம் வந்து அடிக்கல் மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மழை வெள்ளம் அதெல்லாம் வந்தனால தள்ளி தள்ளி போயிருக்கு. இப்போதைக்கும் தற்காலிகமா தான் தள்ளி போயிருக்கு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பேனா சிலை, திமுக பேனா சிலை வைக்கிறது வந்து பல தரப்பட்ட மக்கள், பல தரப்பட்ட மீனவர்கள் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருப்பினும் வந்து நான் பேனா சிலையை வந்து கடல் நடுவில் வச்சே ஆவன்னு சொல்லி திமுக காரங்க, திமுக கட்சி, திமுகவோட முதல்வரான Stalin உறுதியா இருந்தாரு. அந்த உறுதிக்கு ஏற்ப மத்திய அரசும் ஒப்புதல் கொடுத்தாங்க. எப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் எதிர்கட்சி தான். இவங்க கடல் நடுவுல பேனா வைக்கிறாங்க, இங்க தமிழகத்துல பல தரப்பட்ட மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல மத்திய அரசு ஒப்புதல் தருதுன்னா பிஜேபியோட பி டீம் திமுக இருக்கிறனால மட்டும்தான் இந்த ஒப்புதல் எல்லாம் தர முடியும். அதுக்கப்புறம் வந்து திமுக வந்து அதுக்கு பிராயச்சித்தமா இன்னொன்னு பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி. தமிழக வரலாற்றிலேயே முதல் முறையா வந்து ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி அளித்த உச்சநீதிமன்றத்தில் ஸ்ட்ராங்கான டிமாண்ட் டிமாண்ட் வைக்காம ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி அளித்த ஒரு அரசு எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக அரசு. ஆனா இவங்க சொல்றது வந்து அதிமுக வந்து பிஜேபியோட பி டீம்ன்ட்டு இவங்க வச்சு நடந்ததெல்லாம் எடுத்து பா எடுத்து பார்த்தா தெரியுது பிஜேபியோட உண்மையான பி டீம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம திமுக மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து மோடி அவர்கள் தமிழகம் வரும்பொழுதெல்லாம் வந்து கடந்த முறை வந்து இங்க இருக்க முதல்வரான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் போய் அழைச்சிட்டு வந்தாருன்னா ஏர்போர்ட்ல போய் வரவேற்பு கொடுத்தாருன்னா அன்னைக்கெல்லாம் வந்து அதிமுக பார்த்து அடிமை அரசு அடிமை அரசுன்னாங்க. சரி, நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, நீங்க போய் வரவேற்பாம இருந்தீங்களா, இல்ல மோடி அவர்கள் வரும்பொழுது அவர்களை வந்து பார்க்காம இருந்தீங்களான்னு பார்த்தா இல்ல, பிஜேபியோட கொடி பறக்கிற அதே அதே கம்பத்துல திமுகவோட கொடியும் வந்து கம்பைன் பண்ணி பறக்க வைக்கிறாங்க. இதுதான் வந்து இவங்களோட வளர்ச்சி. மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து மோடி அவர்கள் வெஸ்ட் பெங்கால் போனா மம்தா பானர்ஜி அவர்கள் போய் பார்க்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஏன் போய் பார்க்கணும்? நீங்க வந்து ஐஎன்டிஏ கூட்டணியும் இருக்கீங்க, அப்படி இருக்க பட்சத்துல நீங்க ஏன் வந்து பிஜேபியும் எதிர்க்கிறீங்க? அப்படி ஏன் நீங்க போய் பார்க்கணும்? சும்மா போய் பார்த்திருந்தா பரவாயில்ல. மோடி அவர்கள் வரும்போது வெள்ளை கோடை பிடிச்ச காலம்லாம் இருக்கு. சாதாரண கோடெல்லாம் வந்து கருப்பு கோடையெல்லாம் பார்த்திருக்கோம். வெள்ளை கோடை வந்து முதல்வர் அவர்கள் வந்து பிஜேபிக்கு பிடிக்கிறாரு, அதாவது மோடி அவர்கள் பிடிக்கிறாருன்னா அப்ப இதுல இருந்தே தெரியுது பிஜேபியோட உண்மையான பி டீம் யாருன்னா திமுக தான். அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏஸ் என்ன செஞ்சாங்க, அதாவது எம்எல்ஏஸ்ன்ற பாருங்க எம்பிஸ், திமுகவுடைய நாடாளுமன்ற எம்பிஸ் வந்து என்ன செஞ்சாங்க இந்த அஞ்சு ஆண்டுல நீங்க வந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இப்ப கூட சமீபத்துல அஇஅதிமுகவுடைய ஐடி விங் வந்து கண்டா வர சொல்லுங்கன்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல வந்து viral ஆக்குனாங்க. அதே மாதிரி வந்து கண்டா வர சொல்லுங்கன்னு போஸ்டர் வந்து சென்னை உட்பட பல மாவட்டங்கள்ல வந்து திமுக போஸ்டருக்கு பக்கத்திலே வந்து கண்டா வர சொல்லுங்க, அவங்க எம்பிஸை காணும்னு சொல்லி போஸ்ட் அடிச்சாங்க. ஏன்னு சொல்ல போனா பாத்தீங்கன்னா வந்து இவங்க வெள்ளம் வந்து சென்னையில வந்து கடை புரந்து ஓடியது. அன்னைக்கும் வந்து திமுகவோட எம்பிஸ் யாரும் போய் பார்த்ததா வரலாறு இல்ல. வரலாறு இப்ப நீங்களே சமீபத்துல கூட பாத்துருக்காங்க, திமுக எம்பிஸ் எத்தனை பேர் களத்துல இறங்கி வேலை செஞ்சாங்க. எம்பிஸும் வேலை செய்யல, எம்எல்ஏஸும் வேலை செய்யல. அப்படி இருக்க பட்சத்துல கண்டா வர சொல்லுங்கன்னு ஹேஷ்டேக் வந்து கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தூத்துக்குடி அதே மாதிரி தென் மாவட்ட ஃபிளட்லயும் வந்து எம்பிஸ் எங்க போனாங்கன்னு தெரியல. அப்படி இருக்க பட்சத்துலயும் கண்டா வர சொல்லுங்க ஹேஷ்டேக் வந்து கரெக்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து காவேரி இஷ்யூ, நாடாளுமன்றத்துல பேச வேண்டிய காவேரி இஷ்யூ பத்தி எத்தனை நாள், ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து வெயில் காலம் வந்துடுச்சு. இப்பயே வந்து மேட்டூர் அணையில தண்ணி திறந்து விடுற அளவுக்கு தண்ணியே இல்ல, தரை தட்டிடுச்சு தண்ணி. அப்படி இருக்க பட்சத்துல நீங்க குடிநீருக்காவது தண்ணி எப்படி தருவீங்க?
இல்லைன்னா வந்து விவசாயத்துக்கு தர முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. இனி வர காலத்துல இந்த வருஷம் விவசாயம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து குடிநீருக்கும் தண்ணி வந்து ரொம்ப கஷ்டம்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்க பட்சத்துல உங்களோட ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்க காங்கிரஸ் அரசு தான் இருக்கு. அதை எதிர்த்து எத்தனை முறை நாடாளுமன்றத்துல நீங்க வந்து இந்த காவேரி இஷ்யூ பத்தி விவாதிச்சுட்டு இருப்பீங்க. கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தையும் முடக்கினாங்க, காவேரியில நடுநீர்மன்றம் அமைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க வந்து நடுநீர்மன்றம் அமைச்சு அந்த உத்தரவை பின்பற்றாத உங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸை எதிர்த்து எத்தனை முறை நீங்க போராட்டம் நடத்திருப்பீங்கன்னு தயவு செஞ்சு மனசாட்சி இருந்தா சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நீட்டு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நீட்டை பத்தி இங்க tamilnadu ஃபுல்லா பேசினாரு உதயநிதியும் உதயநிதி கோசும். ஆஹ் அப்படி பேசின நீங்க வந்து ஆட்சி வந்தோன்னா முதல் கையெழுத்தா வந்து நீட்டை ஒழிச்சிருவேன் அப்படின்லாம் பேசினாரு. எல்லாமே எங்களுக்கு தெரியும், நீட்டை ஒழிப்பதெல்லாம் ஒரே கையெழுத்து சாத்தியம்னாங்க. ஆனா வந்து ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்ப வரையும் பாத்தீங்கன்னா மத்தியில அங்கம் வகிச்சு, அதாவது எம்பிஸ் வந்து நாடாளுமன்றத்துக்கு போய் அஞ்சு ஆண்டுகள் வச்சு எத்தனை முறை நீங்க வந்து நீட்டை எதிர்த்து நாடாளுமன்றத்துல உங்க எம்பிஸ் பேசினாங்கன்னு தயவு செஞ்சு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து முல்லை பெரியார் இஷ்யூ, முல்லை பெரியார் இஷ்யூல வந்து புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா இருக்கும் பொழுது வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியா உயர்த்தி காட்டினாங்க. ஆனா வந்து திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து குறிப்பா சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து ஒரு முறை கூட நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவை திமுக அரசு இன்னைக்கு வரையும் எட்டல. ஆனா வந்து அதிமுக ஆட்சியில இருக்கும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியா ஸ்டோர் பண்ணாங்க முல்லை பெரியார் அணையை. நீங்க ஏன் வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியா உங்களால ஸ்டோர் பண்ண கூட முடியல? ஏற்கனவே நமக்கான உரிமை தான் அது, ஏற்கனவே வாங்கி வச்சிட்டாங்க அதிமுக, அதை கூட உங்களால செயல்படுத்த முடியலையா? அப்படி யாருக்கு நீங்க அப்படி யாருக்கு நீங்க பயப்படுறீங்கன்னு ஒன்னும் புரியல. அதுக்கப்புறம் வந்து எய்ம்ஸ் எய்ம்ஸ் பத்தி பேசி ஆகணும். எய்ம்ஸ் இன்னைக்கு வரையும் சு வெங்கடேசனான மதுரை எம்பியான சு வெங்கடேசனும் பேசுறது, திமுகவுடைய இளைஞரணி தலைவரா இருக்கக்கூடிய செயலாளராக இருக்கக்கூடிய உதயநிதியும் பேசுறாரு. அவர் மட்டும் இல்ல, ஆஹ் இன்னொருத்தர் வந்து அவர் வந்து பேசுறதோடு இருந்தா பரவாயில்ல, ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்துட்டாரு. தயவு செய்து இது வந்து அலர்ட் ஃபார் ஆல் the செங்கல் வியாபாரிகள், தயவு செய்து செங்கல்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், காணாமல் போனால் அதற்கு வந்து திமுக நிர்வாகம் பொறுப்பல்ல. இது வந்து ஒரு சாதாரண மக்களா செங்கல் வியாபாரிகளுக்கு வந்து நான் சொல்றேன். ஏன்னு சொல்ல போனான்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினாரு உதயநிதி அவர்கள். எய்ம்ஸ் வரல, எய்ம்ஸ்க்கு வந்து செங்கல் மட்டும் தான் அடிக்கல் நாட்டினாங்க. அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு அடிக்கல் நாட்டினாங்க, ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே வரலன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசினார். சரி வரலதான். நீங்க வந்து இன்னைக்கு வந்து அஞ்சு வருஷம் எம்பியா வந்து சென்ட்ரல்ல இருந்தீங்களா, மெஜாரிட்டியான எம்பி உங்களோட எம்பி தானே. அப்படி இருக்க பட்சத்துல எத்தனை நாள் நாடாளுமன்றத்துல எய்ம்ஸை பத்தி விவாதிச்சிட்டீங்க? ஒரு நாள் கூட விவாதிக்கல. திமுக அரசு இன்னைக்கு இருக்க திமுக அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான், நீங்க வந்து மத்தியில இருக்கும் பொழுது, அதாவது எம்பியா இன்னைக்கு இருக்கும் பொழுது என்னென்ன செஞ்சீங்கன்ட்டு தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. அதை பார்த்துட்டு மக்கள் வாக்களிக்கட்டும். மக்கள் நீங்களும் கேளுங்க, நீங்க வந்து ஏற்கனவே இத்தனை முறை மெஜாரிட்டியா இருந்தீங்க, தமிழக உரிமையில என்னத்தை நீங்க வந்து பாதுகாத்தீங்க, என்ன உரிமையை மீட்டு கொடுத்தீங்கன்னு கேளுங்க. மாறாக இவங்க பண்ண இது பாத்தீங்கன்னா வந்து மாறாக இவங்க பண்ண விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க விட்டு கொடுத்தது தான் அதிகம். மத்தியில வந்து திமுகவும் காங்கிரஸும் ஒன்னா இருக்கும் பொழுது திமுக வந்து தமிழக உரிமையை வந்து நிறைய விட்டு கொடுத்துருக்காங்க. திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் வர வர இவங்களோட பிராண்டிங் வந்து மாற ஆரம்பிச்சிடும், இவங்களோட விளம்பர செய்கையெல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். என்னன்னு சொல்லுவாங்கன்னா, பரோட்டா வீசுறது, அதே மாதிரி வந்து சாதாரண கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு முதல்வர் அவர்களை வந்து வாக்கிங் போறது, அதே மாதிரி மக்களை பார்த்து செல்ஃபி எடுக்கிறதுன்னு மாற ஆரம்பிச்சோம்னா, இவர் ஜெயிச்சுட்டு வந்துட்டாருன்னா மக்களை நேரடியாக கூட போய் பார்க்க மாட்டார், கை கொடுத்தா கூட கொடுக்க மாட்டாரு. அதனாலதான் சொல்றேன், மக்கள் தயவு செஞ்சு வந்து ஓட்டு போறதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. நான் உங்களுக்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். இவங்க வந்து மத்தியில இருக்கும்போது தமிழக உரிமைகளை விட்டு கொடுத்தது என்னன்னான்ட்டு மிகப்பெரிய துரோகம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹைட்ரோ கார்பன் வேளாண் மண்டலமா தஞ்சை, தஞ்சாவூர் சுட்டி வட்ட டெல்டா மாவட்டங்கள்ல வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறத முதல் முதல்ல கையெழுத்து போட்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா, திரு Stalin அவர்கள் வந்து துணை முதல்வர் மூலம் தான் கையெழுத்து போட்டாரு. அன்னைக்கு வந்து இவங்க மத்தியிலையும் இவங்க வந்து ஆட்சியில இருந்தாங்க காங்கிரஸோட. அதுக்கப்புறம் வந்து கல்வியை வந்து மாநில பட்டியல இருந்து பொது பட்டியலுக்கு யாரு தான் விட்டு கொடுத்தான்னு பாத்தீங்கன்னா, இதே வந்து திமுக அரசு தான் வந்து கல்வி வந்து மாநில பட்டியல இருந்து மத்திய பொது பட்டியலுக்கு விட்டு கொடுத்தாங்க. ஒருவேளை வந்து அது மாநில பட்டியல இருந்ததா நீட்டு போன்ற தேர்வுகளை ஈஸியா tamilnadu கவர்மெண்டாலேயே வந்து கேன்சல் பண்ணிருக்க முடியும். அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டுக்கு முதல் முதல்ல வந்து தடை வாங்கினது யார் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா திமுகவோட ஆட்சி காலத்துல தான் திமுக எம்பிஸ் அன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல அதிகமாவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கச்சத்தீவை வந்து விட்டு கொடுத்தது, மீனவர்கள் சார்ந்த கச்சத்தீவை விட்டு கொடுத்தது வந்து நம்மளோட உரிமை, நம்மளுடைய நிலத்தை விட்டு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இதே திமுக தான். மத்தியில வந்து காங்கிரஸோட கூட்டணியில இருக்கும்போது தான் நீ கச்சத்தீவை விட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு துயர நிகழ்வு நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து நடந்த ஈழ இனப்படுகொலை. இதுவும் யார் ஆட்சி காலத்துல நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா இதே திமுக அரசு ஆட்சி காலத்துல நடந்தது. இப்ப நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. என்னன்னு வந்தீங்கன்னா, யார் வந்து உண்மையான bjp யோட பி டீம்னு சொல்லியிருக்கேன். ஆஹ் பேனா சிலை வைக்கிறதுக்கு அனுமதி, ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி, இது ஒரு விஷயமே போதும் பி டீம் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில திமுக அரசு மத்தியில, அதாவது மத்தியில ஆட்சியில அங்கம் வகிக்கும் பொழுது விட்டு கொடுத்த தமிழக உரிமைகளை விட்டு கொடுத்ததெல்லாம் வந்து இவங்களே விட்டு கொடுப்பாங்களா? இதே வாக்குறுதி இந்த முறை வந்து அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் சொன்ன பாருங்க, பத்து லிஸ்ட் சொன்ன பாருங்க, பத்து பேர் கண்டிப்பா இந்த வேட்பாளர்களா திமுக சார்பில் இருப்பாங்கன்ட்டு. இன்னொன்னு சொல்றேன், இந்த முறை வந்து திமுக வெளியிடுற உறுதிமொழி, அதாவது இதெல்லாம் வந்து நாங்க செய்வோம் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்றதுல வந்து கச்சத்தீவை மீட்கிறதுன்னு சொல்லுவாங்க, நீட்டை வந்து ஒழிப்பன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டில இருந்து மாநில பட்டியல் கொண்டு வரோம்னு கண்டிப்பா இந்த முறை வந்து மேனிஃபெஸ்டோ, திமுக மேனிஃபெஸ்டோல இருக்கும்னு இந்த முறை நானே சொல்றேன் சாதாரண மக்கள். ஏன்னா வருஷம் வருஷம் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் யாரா விட்டு கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா இதே திமுக தான் விட்டு கொடுத்துருது. அதுக்கப்புறம் வந்து அதிமுக பத்தி பேசும்போது இன்னொன்னு பேசியே ஆகணும். தமிழகத்துல வந்து அதிமுக வந்து bjp யோட பி டீம் பி டீம்னு இன்னைக்கு வரையுமே திரும்ப திரும்ப வந்து DMK வந்து ஒரு விளம்பர மாடல் வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இல்ல வந்து மக்கள் மனசை வந்து டியூன் பண்ணிட்டே இருக்காங்க. சரி, bjp யோட பி டீமாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா வந்து ஒண்ணு மட்டும் சொல்ல நினைவு கூற விரும்புறேன். திரு edapadipalanisamy அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறு முடிவு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நான்கு ஆண்டு காலம் அவர் முதல்வராக இருக்கும்போது அவர் செய்த சில சாதனைகள் மட்டும் உங்ககிட்ட வந்து குறிப்பிடணும்னு விரும்புறேன். இதெல்லாம் வந்து மத்திய அரசோட பி டீமா இருந்தா இதெல்லாம் செஞ்சிருக்க முடியுமா நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. ஒரே வருடத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது திரு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்துலதான். அதுக்கப்புறம் வந்து ஏழு புள்ளி அஞ்சு உள்ஒதுக்கீடு நீட்டு வந்து தமிழக அரசு கட்டுப்பாட்டுல இருக்க இல்ல ஒழிக்கிறது வந்து தமிழக அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்ட தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு இருந்த எடப்பாடி தலைமையான அரசு மத்திய அரசு எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலேயே மனு தாக்கல் பண்றாங்க. அந்த கேஸ் இன்னைக்கு வரையும் போயிட்டே இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, சரி தற்காலிகமா மக்கள் அதாவது மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்களே அவங்களுக்கு என்ன தீர்வுன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வந்து நீட் கோச்சிங் சென்டர், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க ஃப்ரீ கோச்சிங் சென்டரை உருவாக்குனாங்க. இன்னைக்கு அந்த கோச்சிங் எல்லாம் இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி ஏழு புள்ளி ஐந்து உள் ஒதுக்கீடு கிராமப்புற மாணவர்களும் அரசு பள்ளி படிச்ச மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடை ஒதுக்கி கொடுத்தது வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல. இதெல்லாம் வந்து மத்திய அரசோட பி டீம், அதாவது bjp அரசோட பி டீமா இருந்தா இந்த இந்த திட்டம்லாம் கொண்டு வந்திருக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேளாண் மண்டலமா அறிவிச்சது. எதை வந்துன்னா டெல்டா மாவட்டம் யார் வந்து ஹைட்ரோ கார்பனுக்கு சைன் போட்டதுன்னு பாத்தீங்கன்னா Stalin. டெல்டா மாவட்டங்களை ஹைட்ரோ கார்பன் எடுக்கலாம்னு வந்து விவசாய தொழிலை நசுக்கிறதுக்காக சைன் போட்டது Stalin. அதை எதிர்த்து ஹைட்ரோ கார்பன்லாம் எடுக்க முடியாது, அது வேளாண் மண்டலம், இதுக்கப்புறம் அங்க வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்க கூடாதுன்னு அறிவிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல. இப்ப இந்த சொன்ன மூணு திட்டங்களும் வந்து ஏடிஎம்கே வந்து bjp யோட பி டீமா இருந்திருந்தா அதெல்லாம் பண்ணிருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இது திமுக வந்து சென்ட்ரல்ல அங்கம் வகிச்சும் போது விட்டு கொடுத்த நம்மளோட உரிமைகளையும் நான் சொல்லிட்டேன். தயவு செய்து ஓட்டு போறதுக்கு முன்னாடி மக்கள் நீங்க வந்து யோசிச்சு போடுங்க. ஆனா வந்து இது வந்து வெறும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்ல, நம்ம உரிமை சார்ந்த தேர்தல், நம்ம உரிமையை வந்து மத்தியில யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி எடுத்து பேசியிருக்காங்க அப்படின்ற தேர்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட உரிமையை எடுத்து பேசின ஒரே ஒரு கட்சி எனக்கு தெரிஞ்சு வந்து aiadmk. நீங்க வந்து வேற கட்சியா கூட இருக்கலாம். நீங்க வந்து ஆனா யோசிச்சு மட்டும் பாருங்க, காவேரி இஷ்யூவா இருந்தாலும் சரி, முல்லைப்பெரிய இஷ்யூவா இருந்தாலும் சரி, நீட்டா இருந்தாலும் சரி, எய்ம்ஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து வேளாண் மண்டலமா அறிவிச்சதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து பல திட்டங்களுக்கு பல முறை வந்து நாடாளுமன்றத்தை முடக்கியதும் நாடாளுமன்றத்தை வந்து அறிவுசாரா யூஸ் பண்ணது வந்து aiadmk தான். தயவு செய்து ஓட்டு போறதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, எந்த கட்சி மக்களுக்கான கட்சி, எந்த கட்சி விளம்பரத்துக்கான கட்சி, யார் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே இந்த காலத்துல வந்து மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாத்துறாங்கன்னு யோசிச்சு பார்த்துட்டு வாக்களிங்கன்னு சொல்லி இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.